இன்றைக்கி முருங்கைக்காய் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். முருங்கைக்காய் மசாலாக்கு கிரேவி கொஞ்சம் கூட இருந்தால் தான் உள்ளே நல்லா சாரும். இப்போ என்னென்ன வேணுன்றதை பார்ப்போம். முருங்கைக்காய் வந்து ஒரு மூணு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு நாலு பீஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இது தாளிக்கிறதுக்கு முக்கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், இது வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள். இது நிலக்கடலை பருப்பு, இன்னும் வறுக்காத பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெள்ளைப்பூடு வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இப்போ இதோட மல்லி, கருவேப்பிலை, எண்ணெய், உப்பெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இந்த முருங்கைக்காயை வந்து தண்ணியில் அவிய போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். ஏன்னா மசாலையில் சேர்கிற உப்பு சீக்கிரம் இதில் சாந்துராது. அதனால் இப்போ அவிய போடும்போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சாந்துரும் முருங்கைக்காயில். இப்போ வந்து இதில் லேசாக தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நிறைய எண்ணெய் ஊற்றினோம்னா மிக்சியில் சைடில் ஒட்டிக்கிட்டும் நம்ம கடலையை நுணுக்க வராது. அதனால் அரை டீஸ்பூனுக்கு குறைச்சி தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. இதை வறுத்துடலாம். இது வெடித்து வர சமயம் அமர்த்திடுங்க. இப்போ இந்த வறுத்த நிலக்கடலையை கொஞ்சம் பொடி பண்ணிக்குவோம். மிக்சியில் போட்டு தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க, சும்மா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த பொடி பண்ணி வச்சதை எடுத்து தனியாக ஒரு பவுலில் மாற்றிட்டு ம தேங்காயெல்லாம் அரைச்சிடலாம். இப்போ இதே மிக்சியில் இந்த தேங்காய் போட்டு அரைச்சிடலாம். தேங்காய், அந்த மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும். இப்போ முருங்கைக்காய் நல்லா வெந்துருச்சு. கிண்டி விடும்போது ஒவ்வொன்றா உடஞ்சி போயிடும் இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா. அதனால இதோட அமர்த்திடுங்க. இப்போ ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கடுகு, சோம்பு போட்டு தாளிச்சுக்குவோம். இப்போ இந்த வெள்ளைப்பூடும் கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா செவந்து வர்ற வர வதக்கி விடுங்க. இப்போ தக்காளியும் போட்டு வதக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு, தக்காளி போட்டு வதக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் மசாலா எல்லாம், அதெல்லாம் எடுத்து ஊற்றுறேன். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இந்த மசாலாக்கு வேணுங்கிற அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. முருங்கைக்காயில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் வெங்காயம் வெள்ளைப்புலாம் வேகும். இப்போது வெங்காயம் வெள்ளைப்புலாம் நல்லா வெந்திருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷமாக கொதிக்குது. இப்போது இந்த வெந்த முருங்கைக்காய் எடுத்து அதில் போடுறேன். தண்ணியை விட்டு எடுத்து போட்டுருங்க.
இப்போ நீங்கள் உப்பெல்லாம் சரி பார்த்துக்கிட்டுருங்க. இனி தண்ணி வற்றினதுக்கப்புறம் இறக்கிடலாம். மல்லி போட்டு இறக்கிடலாம். தண்ணியை நல்லா வற்ற விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கடலை, நிலக்கடலை, அதை போடுறேன். இப்போ மல்லியும் போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.